அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு சூறாவுடைய நன்மையை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எல்லாவற்றிற்கும் ரொம்பவும் தேவையான இலகுவான ஒரு சூறாவாக இருக்குது சூரா அர் ரஹ்மான். சூரா அர் ரஹ்மானுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. 55வது சூறாவாக குரானில் இடம்பெற்றிருக்கு. இதில் மொத்தம் 78 வசனங்கள் இருக்குது. சூரா அர் ரஹ்மான், இந்த அர் ரஹ்மான் அப்படிங்கிறது அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய குண அதிசயங்களை போற்றக்கூடிய ஒரு பெயர் அர் ரஹ்மான். அந்த ரஹ்மான் அப்படிங்கிறதுக்கு அருளாளன் அப்படின்ட்டு பெயர் அர்த்தம். அருளாளன் அல்லாஹ் மட்டும்தான் எல்லாத்தையும் அருளக்கூடியவன், பொழியக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். அவனுடைய திருப்பெயர்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ரஹ்மான் அப்படிங்கிற தொடக்கத்திலேயே இந்த ஒரு சூறாவுடைய பெயர் இருக்கு. எல்லாவற்றிற்கும் இந்த சூறா இலகுவா இருக்கு. எல்லாத்திற்குமே இந்த ஒரு சூறா நோய்க்கு நிவாரணியா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா நம்ம உள்ளத்திற்கும் சரி உடலுக்கும் சரி மன ரீதியா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கு. நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் இந்த ஒரு சூறா ரொம்பவும் உதவியா இருக்கு. மேலும் இந்த சூறாவை கொண்டு நம்மளுடைய பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முடியும். எதிரிகளிடத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்து அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு பெற்று தரக்கூடிய அற்புதமான சூறா. நம்ம எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு வீடு கட்ட போறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் ரீதியா நம்மளுடைய தொழில் வருமானம் ரீதியாக நம்ம முன்னேறணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சரி, நம்மளை சுத்தி பாராட்டுறவங்க கொஞ்சம் பேரா இருந்தாலும் சரி, அதை பார்த்து பொறாமப்படுறவங்க எதிரிகளாக நமக்கு நிறைய பேர் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். நிறைய பேர் இருக்காங்க. அது அல்லாஹுவால ஏற்பட்டது அப்படின்னு கிடையாது, அவங்க அவங்களுடைய ஒரு எண்ணம் அது. மற்றவங்க முன்னேறது அப்படிங்கிறத கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட எதிரிகள் நமக்கு யார் யாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம கிட்ட நல்ல விதமா பேசிட்டு பின்னாடி எப்படி இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளை படைத்த அந்த ரப்புக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவன் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், அனைத்தையும் செவியேற்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ரப் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிரிகளிடத்துல இருக்கிற எல்லா தடைகளையும் தகர்த்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வட்டத்தை ஏற்படுத்தி தருவான். நல்ல விதமா ஒரு முன்னேற்றத்தை நம்மளால உணர முடியும். அல்லாஹ்விடம் நம்ம நெருக்கமாக ஆகுறதுக்கு இந்த ஒரு சூறா ரொம்பவும் உதவியா இருக்கு. அல்லாஹுடைய நெருக்கத்தை நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு எந்த இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி எந்த ஒரு கவலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அல்லாஹ் நம்ம நெருங்கிட்டாலே, அந்த ரப்பை நம்ம நெருங்கிட்டாலே அவனே நமக்கு எல்லாத்துக்கும் போதுமானவனா இருப்பான். எல்லா வகையிலையும் அவன் நமக்கு பாதுகாவலனா இருப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரொம்பவும் சிறந்த ஒரு சூறா இது. இந்த ஒரு சூறால நீங்க பாத்தீங்கன்னா அதிக அதிகமா வரக்கூடிய ஒரு வார்த்தை என்னுடைய படைப்புல எதை நீங்க மறுப்பீங்க? நான் எவ்வளவோ அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை ஆகிரம் எவ்வளவோ அல்லாஹ் தாலா நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே அல்லாஹுவால படைக்கப்பட்டது தான். இந்த படைப்புகளை எதை உங்களால மறுக்க முடியும், எதை நீங்க மறுப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட கேட்கக்கூடிய வசனம் அந்த இதுல அதிக அதிகமா இருக்கும். அர் ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தையில் அந்த சூறாவை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், அல்லாஹுவால உருவாக்கப்பட்ட அல்லாஹுடைய படைப்பை பத்தி போற்றக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சூறாவை நாம எல்லாவற்றிற்காகவும் ஓதலாம். நம்மளுடைய தேவைகளை ஒரே நேரத்துல ஒரே அமர்வுல நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூரா, சூரா அர் ரஹ்மான். இது ஓதி பலன் கண்டு இதை கண்டினியூவா எப்ப எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஓதிக்கிட்டே இருங்க. ரொம்ப இலகுவானது சூரா அர் ரஹ்மான். யாரிடமும் பேசாம தனிமையில அமர்ந்து நீங்க இதை ஓதுங்க. கண்டிப்பா நீங்க எந்த ஒரு செயலுக்காக ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கோங்க, இந்த விஷயம் நல்ல விதமா எனக்கு நடந்து முடிக்கணும், அதுக்காக நான் ஓதுறேன் அல்லாஹ், என் துவாவை ஏத்துக்கோ, என்னுடைய அமலை ஏத்துக்கோ அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு 11 முறை சூரா அர் ரஹ்மான் நீங்க ஓதுங்க. ஓதி முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது, பேசவும் கூடாது. முழு கான்சன்ட்ரேஷனோட பிஸ்மில்லா சொல்லி சூரா அர் ரஹ்மானை ஓதி முடிச்சுட்டு அதே அமர்வுலேயே நீங்கள் அல்லாஹ்விடம் உங்கள் தேவை என்னவோ, எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த விஷயம் எவ்வளோ முக்கியமோ அதை அல்லாஹ்விடம் சொல்லி துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சில நிமிடத்திலேயே உங்களுடைய தேவையை நிறைவேற்றி உங்கள் துவாவை கபூலாக்குவா இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு அப்படியே நீங்கள் இந்த சூரா அர் ரஹ்மானை 11 முறை ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம். இல்லை தனிமையில் உட்காந்து நீங்கள் சும்மாவே தொழுகாமல் நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான். 2 சாய்ஸ், தொழுது ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு நீங்கள் அர் ரஹ்மான் ஓதுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தனிமையில் ஓதுனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். ஒழுவோடு செய்கிறதுங்கிறது சிறந்தது. நீங்கள் ஒழுவோடு தான் கட்டாயம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒழுவோடு செய்கிறதுங்கிறது ரொம்பவும் சிறந்ததாக இருக்குது. ஏன்னா அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கி நம்ம அவன்கிட்ட நம்ம முறையிடுறோங்கும் பொழுது சுத்தமாக அல்லாஹ் இடத்துல ஒழுவோடு நம்ம ஒரு அமர்வில் உட்காந்து ஓதுறோங்கும் போது தொழுகையும் கை கொண்டு பண்ணும் பொழுது ரொம்பவும் எஃபெக்டிவாக இருக்கும். 11 முறை சூரா அர் ரஹ்மானை நீங்கள் ஓதிட்டு துவா கேளுங்க. ஒரு சில நிமிடத்திலேயே உங்களுடைய ஹாஜத், எந்த ஒரு நீங்கள் ஒரு காரியத்துக்காக போறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த காரியத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். அதில் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இல்லை வேறு ஏதாச்சும் சிக்கலாக இருக்குது, அந்த சிக்கல்லேருந்து நான் வெளியே வரணும், அதுக்கு எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா கேட்டாலும் சரி, அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வெளிக்கொண்டு வர அல்லாஹ் உதவி அளிப்பான். ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூரா இது. 55வது சூறாவா இடம்பெற்றிருக்க சூரா அர் ரஹ்மான் 27வது ஜூஸில் இடம்பெற்றிருக்கு. மொத்தம் இதில் 28 வசனங்கள் இருக்கு. அர் ரஹ்மான் அருளாளன், இதனுடைய அர்த்தம். அந்த அருளாளன்ட்டு நம்ம முடையிற போறோம். அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒன்றா இருக்கு.
இந்த அர் ரஹ்மான் அப்படிங்கிறதே அல்லாஹுடைய திருநாமம் தான். அந்த திருநாமத்தை முன் வச்சு நாம் இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா வகையான எந்த ஒரு ஹாஜத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த ஹாஜத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முதல்ல ஓதுங்க. இந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் அந்த ஒரு செயலுக்காக இருக்கட்டும். எல்லா எல்லா தேவைகளையும் ஒரே தடியாக கேட்டு அப்படி பண்ணாமல் ஒவ்வொரு தேவைகளாக ஒவ்வொன்றா நிறைவேற்றிக்கோங்க. ஒரு விஷயத்த மனசில் நினச்சிட்டு அந்த ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வச்சு நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு இந்த ஒரு சூறா ரொம்பவும் பயனுள்ள ஒரு சூறா. எல்லோருக்கும் தெரிஞ்ச முக்கியமான சூறாக்களில் சூரா அர் ரஹ்மானும் இடம்பெற்றிருக்கு. ஆனால் அது அதிகம் யாரும் வளமையாக ஆக்கிக்கலை. வளமையாக ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் நமக்கு. இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.